இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று என்றும் மாறாத இயேசு என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். அப்போஸ்தலனாகிய யோவான் தனது சுவிசேஷ புத்தகத்தை எழுதி முடிக்கும் போது இயேசு செய்த வேறு அநேக காரியங்களும் உண்டு, அவைகளை ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் புஸ்தகங்கள் உலகம் கொள்ளாதென்று எண்ணுகிறேன் என்று மிகவும் ஊக்கமளிக்கும் வகையில் முடிக்கிறார். சென்னையில் வசிக்கும் நாங்கள் சபை அமைக்கும் ஊழியத்தில் ஒரு குழுவாக ஈடுபட்டிருந்தோம். பூட்டான் எல்லைக்கு அருகிலுள்ள அசாமில் இருக்கும் பொங்கைகானில் ஒரு சபையை தேவ கிருபையினால் ஸ்தாபித்தோம். பூட்டானில் இயேசு செய்த ஒரு அற்புதமான அதிசயத்தை பற்றி நமது உள்ளூர் போதகர் தெரிவித்த ஒரு சம்பவத்தை நான் கூறுகிறேன். ஒரு இளம் பெண் புற்றுநோயின் கடைசி கட்டத்தில் அவதிப்பட்டு கொண்டிருந்தாள். அவளது சரீரத்திலிருந்து தினமும் இரத்தம் வழிந்ததாம். அவள் சிகிச்சை எடுக்கும் மருத்துவமனையில் பணிபுரியும் செவிலியர் ஒருவர் சமீபத்தில் கிறிஸ்துவ மதத்திற்கு மாறியவர். இந்த நோயாளி ஒரு இரவு உயிருக்கு போராடுவதை பார்த்து ஒரு பைபிளை கொடுத்து தனது வீட்டிற்கு திரும்புவதற்கு முன் நோய்வாய்ப்பட்ட அந்த பெண்ணுக்காக ஜெபம் செய்தார். அன்று இரவு நோயாளி இயேசு கிறிஸ்து அவ்விடத்தில் தோன்றி புற்றுநோயை தொட்டு சுகப்படுத்திவிட்டு சென்றதாக கனவு கண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த தருணத்திலிருந்து இரத்த ஓட்டம் நின்று புற்றுநோயிலிருந்து முற்றிலும் குணமடைந்ததை பெண்மணி கவனித்தாள். செவிலியரின் ஆலோசனையின் பேரில் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு குணமடைந்த அந்த பெண்மணியும் செவிலியரும் தேவாலயத்தை தேடி பூட்டான் எல்லையை கடந்து அசாமுக்குள் நுழைய முடிவு செய்தனர். பொங்கைகானுக்கு வந்ததும் நாங்கள் ஸ்தாபித்த தேவாலயத்தை அடைந்தார்கள். அவர்கள் எங்கள் உள்ளூர் போதகரிடம் இயேசு குணப்படுத்திய சம்பவத்தை சொல்லி, இயேசு என்று அழைக்கப்படும் இந்த நபரை பற்றி மேலும் எங்களுக்கு கற்பிக்க முடியுமா என்று அவரிடம் கேட்டார்கள். தேவனாகிய இயேசுவுக்கு இயற்கை, நோய், பேய்கள் மற்றும் மனிதர்கள் மேல் அதிகாரம் உண்டு. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார் என்று எபிரேயரின் புத்தகம் பதிமூணாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் கூறப்பட்டிருக்கிறது. நீங்கள் யாராக இருந்தாலும் அவரிடம் வாருங்கள். அவர் ஒருவரே பாவத்திலிருந்தும் சாத்தானிடமிருந்தும் முழுமையான விடுதலையை அளித்து நித்திய ஜீவனை தர முடியும். அவருடைய நாமம் என்றென்றும் போற்றப்படட்டும். தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. நாளை சந்திக்கலாம்.
இயேசு கிறிஸ்து மாறாதவரே, மாறாதவரே, மாறாதவரே. ஆமென். இயேசு கிறிஸ்து மாறாதவரே, நித்திய நித்தியமாய். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசு கிறிஸ்துவே, எல்லாம் மாறினும் நீர் மாறாதவர், மகிமை அவருக்கே, மகிமை அவருக்கே, மகிமை அவருக்கே. எல்லாம் மாறினும் இயேசு மாறா, மகிமை அவருக்கே. எல்லாம் மாறினும் இயேசு மாறா, மகிமை அவருக்கே.